அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னா நம்முடைய மனதின் எண்ணங்கள் அழகானா முகமும் அழகாக இருக்கும். அதுதானே இதுக்கான அர்த்தம். நம்ம முக அழகை பெறணும்னா எண்ணங்களை அழகாக்கிக்கணும். ஒரு வீட்டிலேயே அதிகப்படியான பொருட்கள் இருந்தால் குப்பை மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம மனதில் எத்தனையோ எண்ணங்கள் வருது. அந்த எண்ணங்கள் நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனதும் முகமும் கண்டிப்பாக மாறும். அப்போது அதில் இருந்து நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கணுன்னா நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும். அது என்னன்னு பார்க்கலாமா? அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் எல்லாரும் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி நாம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம ஒரு தனி இடத்த தேர்ந்தெடுத்து உட்காந்துக்கலாம். அப்போது கண்ணை மூடி அந்த அதிகாலை வானத்தை பார்ப்பது போல கற்பனை பண்ணிக்கலாம். அந்த அதிகாலை வானம் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் மெதுவாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், மூச்சை மெதுவாக இழுத்து விடலாம். அப்போது நம்ம மனசு அமைதியாகிறத நம்ம உணரலாம். அதுவும் என்னால் முடியலை, அப்போவும் மனசு பரபரன்னு இருக்குது அப்படின்னா கண்களை மூடி ஒரு குளத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கல்லை விட்டெறிஞ்சால் சுற்றி அலை அலையாக வரும் இல்லையா? அந்த வட்டங்கள் ஒரு நேரத்தில் குறைந்து ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். அப்படி நம்ம கற்பனை பண்ணும்போதும் நம்ம மனது நிச்சலனமாக ஆயிடும். அந்த மாதிரி ஆன பிறகு அமைதியாக உட்காருங்க. நம்முடைய மூச்சை மட்டுமே நம்ம கவனிக்கலாம். நம்ம மூச்சை நம்ம ஆழ்ந்து கவனிக்கும்போது எண்ணங்கள் கண்டிப்பாக குறையும். ஆனாலும் ஏதாவது ஒரு எண்ணம் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த எண்ணங்களெல்லாம் நம்ம மனதிலிருந்து எடுத்து ஒரு குப்பை தொட்டியில் போடுறது மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். இப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த எண்ணங்கள் வருவது குறையும். மனது ஒரு அமைதி நிலையை அடையும். ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, நம்ம மனது அமைதி அடையும் போது நம்முடைய மூளையின் அலைச்சுழல் வேகம் 8லேருந்து 13 வரைக்கும் இருக்கும். இதை நம்ம ஆல்ஃபா நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ஃபா நிலையில் இருக்கும்போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்கும், மனசு அமைதி பெறும், உடம்புலையும் நிறைய நோய்கள் படிப்படியாக குணமாகும். இப்படி எல்லாமே கிடைக்கிற இந்த ஒரு ஆல்ஃபா நிலையை நம்ம தினமும் பழகிக்கணும். இதை ஒரு தினசரி பழக்கமாகவே நம்ம மாற்றிக்கலாம். நம்ம உடம்புக்கும் மனதுக்கும் நன்மை தர்ற இந்த விஷயத்த நமக்காக நம்ம ஒரு 10 நிமிஷம் எடுத்து செய்யும்போது அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதிகமாக கோபப்படுறவங்கெல்லாம் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது படிப்படியாக அவங்களோட கோபம் குறையிறத கூட நம்ம பார்க்கலாம். நாளெல்லாம் நம்மளால் ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்மளோட வேலைகளை செய்ய முடியும். சிந்தனையிலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு 10 நிமிஷ பயிற்சியால் இவ்வளவு நன்மை கிடைக்குதுன்னா நம்ம எல்லாருமே தினமும் அதிகாலை ஒரு 10 நிமிஷத்தை நமக்காக எடுத்துட்டு இந்த நிலையை பழகி வரலாம்.